வணக்கம் உறவுகளே, மகிழ்ச்சியான காலை வணக்கம். இன்னைக்கு காலையில் ரொட்டீன் லைஃப் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருக்குது இன்றைக்கும். ஸோ காலையிலே எழுந்திரிச்சி வீட்டில் தீபம்லாம் ஏற்றிட்டு அப்படியே ஒவ்வொரு வேலைகளாக ஆகிக்கிட்டே இருக்குங்க. ஆமாம், இன்னைக்கு சனிக்கிழமை ரொம்ப சிம்பிளாகவே கோலம் போட்டாச்சு. ஏன்னா காலையிலே எழுந்திரிச்சி அதிகாலையில் எழுந்திரிச்சி மெடிடேஷன், எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணிகிட்ருப்பேன். நம்ம வேதாத்ரி மகரிஷியோடது நான் சொல்லியிருக்கேன் இல்லையாங்க. ஸோ எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணுவேன். ஸோ காலையில் தீபம் வச்சுட்டு வெள்ளிக்கிழமை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிடுவேன். ஸோ சனிக்கிழமை ஸோ சிம்பிள் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில். இது நம்ம பார்லர்லங்க, பார்லர் வீடு எல்லாமே சேர்த்து தான் நான் வச்சுருக்கேன். ஸோ பார்லரில் அந்த சின்ன கலையம் மாதிரி வச்சுட்டு அதுலேயும் பூவெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். ஆமாம், அப்புறம் புத்தர், காலையிலேயே புத்தரை பாருங்கள். ஆமாம், இது மாதிரி இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கங்கே வாங்கி எல்லாமே ஒட்டி வச்சுருப்பேன் வீட்டில். அப்புறம் மயில், இது மீஷோவில் தான் வாங்கினேன். ஸோ அங்கே பார்த்தீங்கல்ல மயில், மயிலும் இந்த ராதாகிருஷ்ணனோடதும் சேர்ந்து தான் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ராதாகிருஷ்ணன் இங்கே ஒட்டுவோன்னு சொல்லி இங்கே தனியாக பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இருக்குல்ல? என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா தான், வேதாத்ரி மகரிஷி ஐயா தான். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது என் பொண்ணோட ரூம்பு. ஆமாம், ரூமில் வந்து இந்த க்யூட்டாக படங்கள்லாம் அவளே வந்து ட்ராயிங் பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கா. இது பார்க்கறதுக்கு நல்லா க்யூட்டாக இருக்கும். எல்லா இதுவுமே பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கா. ஆமாம், ட்ராயிங் நல்லா பண்ணுவாள். இது என்ன படமா சிவானி?
ஆமா, அது வந்து சிஸ்டர்ஸ்.
சிஸ்டர்ஸ். ஆமாம், இது என்ன மூவி? இது கார்ட்டூன் தானே? என்னம்மா இது?
ஆமா ஆமா, இந்து பிந்துன்னு.
இந்து பிந்துன்னு சொல்லிட்டு ஒரு கார்ட்டூன் முன்னாடி வந்து உண்டு பார்த்தீங்களா? ஸோ அந்த இதை ட்ரா பண்ணி வச்சுருக்கா என் பொண்ணு. ஆமாம், அந்த ஹாப்பி நியூ இயர் இதை என் பையன் கொண்டு வந்து இதில் வச்சுருக்கான். நல்லா இருக்குல்ல? நல்லா ட்ராயிங் பண்ணுவாள் சூப்பராக. சுவிட்ச் போர்டு பக்கத்துலலாம் நம்ம வாங்குவோம் பார்த்தீங்களா ஸ்டிக்கர்ஸ், அது மாதிரி என் பொண்ணு அவளே ட்ராயிங் பண்ணி வச்சுருக்கா. அப்புறம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மெக்காமாட்டோ. ஆமாம், என் பொண்ணு வந்து மிகப்பெரிய ஃபேன். அதனால் அந்த படத்தை ட்ரா பண்ணி வச்சுருக்கா. இங்கே ஒரு படம் இருக்கா, இருங்க. இங்கே ஒரு அமாட்டோவா? அமாட்டோ தானம்மா?
ஆமா.
அமாட்டோ. ஆமாம், இது ரொம்ப விரும்பி பார்த்துட்டு இருந்தா அந்த சீரியல். இப்போ அந்த சீரீஸ் இப்போ போடுறது இல்லையோம்மா?
இல்லம்மா, அது இப்போ சீசன் அடுத்து வருது.
நான் தான் சொன்னலாங்க, ஒவ்வொரு சுவிட்ச் போர்டு மேலேயும் ட்ராயிங் பண்ணி வச்சுருப்பா. இங்கேயும் அமாட்டோ தான். ஓகேங்க, அப்புறம் நம்ம அடுத்து வரப்போகிறது எங்கே? நம்ம கிச்சனுக்கு தான். ஆமாம், காலையிலேயே சாதம் வச்சாச்சு. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. இன்றைக்கி சிம்பிளாக தான் தயிர் சாதம் வச்சு ஏதாச்சும் பொரியல் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம். அப்புறம் மக்களே, இன்றைக்கி மார்னிங் நம்ம வீட்டில் என்ன டிஃபன் கேட்டிங்கன்னா சாம்பார் வச்சு பொங்கல். ஆமாம், பொங்கல் குக்கரில் வச்சாச்சு, ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்னென்னா புளிக்குழம்பு, புளிக்குழம்பு வச்சு தயிர் சாதம். ஆமாம், அப்புறம் நீங்கள்லாம் காஃபி குடிச்சிட்டிங்களா? நான் காஃபி குடிக்க போகிறேன். ஓகே மக்களே, மார்னிங் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் வித் சாம்பார். சட்னி அரைச்சிருக்கலாம், டைமிங் சரியாக இருந்துச்சு, அதனால் எனக்கு பண்ணலை. ஓகே மக்களே, இதாங்க நம்ம ஸ்ட்ரீட்டு. ஆமாம், பையன் ஸ்கூல் கிளம்பியாச்சு.
பக்கத்தில் வந்து வெல்ஃபேர் ஸ்கூல், அதாவது PLWA அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது. இன்றைக்கி ஸ்கூல் லீவ், அதனால் அமைதியாக இருக்குது. ஒரு ஸ்கூல் இருக்கும்போது எடுத்து காட்டுறேன் பாருங்கள், பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். அடுத்து பொண்ணு ஸ்கூல் கிளம்பியாச்சுங்க. ஆமாம், ஓகே. பெட்டி கடைக்காரையா அவங்க கடையெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு, இப்போ தான் திறந்து. நான் சொன்னலாங்க, இன்றைக்கி சனிக்கிழமை, ஆப்போசிட்டில் உள்ள ஸ்கூல் லீவு. ஒரு 2-3 ஸ்கூல் மட்டும் தான் இன்றைக்கி வச்சுருக்காங்க, மற்ற எல்லா ஸ்கூலும் இன்றைக்கி லீவ் விட்டாங்க. ஓகேங்க, நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். வணக்கம் உறவுகளே. ஆமாம், குழந்தைங்க ஸ்கூல் கிளம்புனாங்களா, அடுத்து ஒரு ஒரு வேலையாக பார்க்க ஆரம்பிச்சாச்சு. கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். கீழே போயிட்டு மறுபடியும் வீடியோ எடுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, மாடியை க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். ஸோ மாடியை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து ஒர்க்கை பார்க்க வேண்டியதான். இந்த சேர் நான் எப்போதும் மாடிக்கு வந்தால் உட்காரதுக்காக நான் போட்டிருக்கேன். ஓகே, மாடியை க்ளீன் பண்ணுவோமா? வணக்கம் உறவுகளே. ஆமாங்க, மாடியை க்ளீன் பண்ணிட்டேன். கம்ப்ளீட்டாக பெருக்கி செடிக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு 2 நாளாக தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. முந்தா நாள் சாரெல்லாம் இருந்தது, அப்புறம் கொஞ்சம் மழை பெஞ்சுது. ஸோ அப்படியே மாறி மாறி கிளைமேட் இருந்தது. 2 நாள் கொஞ்சம் வெயில் அடிக்குது பகலில் நல்லமே. ஆமாம், ஸோ க்ளீன் பண்ணியாச்சா? க்ளீன் பண்ணிட்டோம். அப்புறம் இந்த மாமரம் இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க, மேலே வரைக்கும் இருக்கும். இந்த மாமரம் வந்து ஃபஸ்ட்டு எப்படி கிடந்துச்சுன்னா, நம்ம மாடியில் இங்கே வரைக்குமே கிடக்கும், இந்த எட்ஜு வரைக்கும் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, அப்புறம் அதை கொஞ்சம் ஹவுஸ் ஓனர் வந்து கட் பண்ணுன்னு சொல்லி அவங்க வெட்டி விட்டுட்டாங்க. ஆமாம், ஆனால் பாருங்கள், இவ்வளோ கட் பண்ணியிருக்காங்களா, நல்லா பாருங்கள், ஃபுல்லாக கட் பண்ணியிருக்காங்களா. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, இந்த ஒரு கிளை மட்டும் விட்டுருங்க அப்படின்னு. ஏன்னா நான் வந்து நான் சொல்லியிருக்கேன்லாங்க, பிரபஞ்சம் இயற்கை இதைத்தான் நான் எப்போதுமே இது பண்ணுவேன், மீன் பண்ணுவேன், அதை பற்றி தான் பேசுவேன். ஸோ அப்படிங்கிறதுனால அந்த கிளையை பிடிச்சி நான் பேசுவேன், அது கூட பேசிக்கிட்டு இருப்பேன். அப்படிங்கிறதுனால இந்த பாருங்க, இது ஒரு கை. ஓகே வாங்க, தெரியுதா? இது ஒரு கை, அப்புறம் இது ஒரு கை, இதா இருக்கா, இது ஒரு கை. இந்த கிளை தெரியுதா? இந்த கிளை ஒரு கை, இந்த கிளை ஒரு கை. சென்டரில் நான் நின்றுக்கிட்டு நம்ம அம்மா பசங்க கூடலாம் தோளில் போட்டுக்குவோம்ல, அது மாதிரி இந்த ரெண்டையும் இந்த இருக்குல்ல, இது இது தோளில் போட்டுட்டு நான் பேசிகிட்டு இருப்பேன். அது என்னங்க சொல்கிறது, ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்கள் வீட்டில் மரம் இருந்தாலும் ஒரு 2 நிமிஷமே அப்படி அதை பிடிச்சிட்டு நில்லுங்களேன், அப்படியே நம்ம மைண்டு அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுவீங்க. என்னென்னா இயற்கை வந்து ரொம்ப வந்து பியூரிஃபையாக உள்ளது. அடிக்கடி சொல்லியிருப்பேன், இயற்கைக்கு நல்லது கெட்டது தெரியாது. நம்ம என்ன பண்ணாலும் அதோட வேலையை மட்டும் அது பார்த்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம அது கூட இணைஞ்சி இருக்கும்போது நம்மளும் நம்ம வேலையை மட்டுமே பார்த்துட்டு இருப்போங்க. ஆமாம், பக்கத்தில் ஃபுல்லாக மரம் தான், நல்லா தளிர் விட்டு இருக்குல்ல.
ஓகேங்க, நெக்ஸ்ட் ஒர்க்கை பார்த்துட்டு வரேன். அடுத்து கிச்சன் போவோம். அப்புறம் மக்களே, கிச்சன் அப்போ எடுக்கலைல்ல, ஸோ கிச்சனை மறுபடியும் நம்ம எடுத்தாச்சு. கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது மேலால் தொடச்சி எல்லாம் விட்டுருக்கு. அப்புறம் நைட் மறுபடியும் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, ஸோ நைட்டு க்ளீன் பண்ணும்போது மறுபடியும் மற்ற வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா?
ஓகே மக்களே, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஏன்னா நம்ம பார்லர் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகே மக்களே, நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் நான் கேட்டேன். ஓகே மக்களே, நீங்க சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.